வணக்கம். ஆயிஷாவின் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோர் உட்பட வேலைக்காக காத்திருக்கும் அனைவருக்கும் பணி நியமன ஆணை வழங்குவதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என டிடிவி தினகரன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று தங்களை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட நியமன தேர்வின்றி பணி நியமனம் செய்ய வேண்டும் என பட்டதாரி ஆசிரியர்களின் கோரிக்கைக்கு திமுக அரசு செவி சாய்க்காத நிலையில் நீதிமன்ற வழக்கு தொடுத்த நானூற்றி பத்து ஆசிரியர்களுக்கு மட்டும் பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு தமிழக அரசுக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முன்பாக பின்பற்றப்பட்ட ஆசிரியர் நியமன நடைமுறையின்படியே அப்போது நடைபெற்ற தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு விரைந்து பணி வழங்க வேண்டும் என நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி வழக்கு தொடுத்தவர்கள் மட்டுமல்லாது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்பாக நடைபெற்ற தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்திருக்கும் அனைவருக்கும் பணி நியமன ஆணை வழங்கப்பட வேண்டும் என ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நல சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த கோரிக்கையை தொடர்ந்து கழக பொதுச் செயலர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் தங்களின் பணிக்காலத்தில் பாதி காலத்தை போராட்டங்களிலே கழித்திருக்கும் பட்டதாரி ஆசிரியரின் கோரிக்கையை ஏற்று ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வின் தேர்ச்சி பெற்று கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக காத்திருக்கும் அனைவருக்கும் விரைந்து பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு ஆசிரியர் தேர்வு வாரியத்தையும் தமிழக அரசையும் வலியுறுத்துவதாக டிடிவி தினகரன் அவர்கள் குறித்து பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளார். இந்த இவரோட ட்விட்டர் பேஜை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது நல்ல விதமான ஒரு கோரிக்கையும் கூட. பத்து ஆண்டுகள் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் எக்ஸாம் எழுதி நாற்பது வயசில் இருக்கவங்க இப்போ ஐம்பது வயசாக இருப்பாங்க. அப்போ நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கவங்க இப்போ ஐம்பத்தஞ்சு வயசு கூட ஆகிருக்கலாம். அதனால் இந்த குறுகிய காலத்தில் எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கோ அத்தனை காலி பணியிடத்தையும் தேர்வு எழுதியவர்களுக்கும் கொடுத்து அதன் பிறகு ஒரு ஐம்பது சதவீத காலி பணியிடங்களை தகுதி தேர்வில் தேர்ச்சி அந்த வெயிட்டேஜ் முறைப்படி கொடுத்தாங்கன்னா நல்லதொரு முடிவாக இருக்கும். எல்லாரோட ஆசிரியர்களுக்கும் ஒரு பொதுவான நீதியாகவும் கிடைச்ச மாதிரி இருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு செய்திகளோடு உங்களை சந்திக்கிறது ஆயிஷாவின் அச்சம் தவிர.